ஹமாஸ் நடத்துவது விடுதலை போராட்டம் – பிரதமர் மோடியிடம் சொன்ன ஈரான் அதிபர் ரைசி. பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி தொலைபேசியில் பேசியுள்ளார். இதுகுறித்து ஈரான் செய்தி நிறுவனம் NRNA அறிக்கை வெளியிட்டுள்ளது. பிரதமர் மோடியிடம் ரைசி பேசியதாவது: உடனடி போர் நிறுத்தம், முற்றுகையை நீக்குவது, நிவாரணப் பொருட்கள் வழங்குவது ஆகிய பணிகளை மேற்கொள்ள உலக நாடுகளுடன் இணைந்து செயல்பட ஈரான் தயாராக உள்ளது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல் உலக மக்களை ஆத்திரத்தில் ஆழ்த்தியுள்ளது. இது நீடித்தால் பிராந்தியம் முழுவதும் மோதல் வெடிக்கும். இஸ்ரேல் அடக்குமுறை மற்றும் ஆக்கிரமிப்பை எதிர்த்து ஆயுத போராட்டம் நடத்த அனைத்து பாலஸ்தீன குழுக்களுக்கும் முழு சட்ட உரிமை உள்ளது. இதனை உலக நாடுகளும் ஆதரிக்க வேண்டும். இது ஒரு விடுதலை போராட்டம். இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைக்கு தேவையான பணம், ஆயுதம், உளவு தகவல்கள் என அனைத்தையும் அமெரிக்கா வழங்குகிறது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தனக்கு இருக்கும் வீட்டோ அதிகாரத்தை கேடயமாக பயன்படுத்தி இஸ்ரேலை அமெரிக்கா பாதுகாத்து வருகிறது. மேற்கத்திய காலனியால் பாதிக்கப்பட்ட நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. அதனை எதிர்த்து போராடி வெற்றி பெற்ற நாடு இந்தியா. அணிசேரா நாடுகள் அமைப்பை உருவாக்கியது இந்தியா. எனவே இந்தியா தனக்கு இருக்கும் அனைத்து அதிகாரங்களையும் பயன்படுத்தி இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு ரைசி பேசியதாக ஈரான் ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கு பதிலளித்த பிரதமர் மோடி, காசாவில் இஸ்ரேல் நிகழ்த்தும் கொடுமைகளை கண்டித்ததாகவும் அங்கு நிலவும் சூழல்களை தெளிவாக எடுத்துச் சொன்னதற்கு நன்றி கூறியதாகவும் ஈரான் ஊடகம் தெரிவித்துள்ளது. ஹமாஸை இந்தியா தடை செய்து தீவிரவாத இயக்கமாக அறிவிக்க வேண்டும் என இஸ்ரேலுக்கான இந்திய தூதர் கோரிக்கை விடுத்த நிலையில் ஈரான் அதிபர் பிரதமர் மோடியுடன் பேசியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் அப்துல்லா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் பேசியதும் கவனிக்கத்தக்கது.